அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கொலு பொம்மை வாங்குறதுக்கு தாங்க இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வாசலுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. கொலு செட்டு பார்க்கவே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. ஆனால் செட்டு உள்ளது பூரா 2 ரூபா 3 ரூபா அப்படின்னு தான் ரேட்டு இருந்துச்சு. எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்களேன். கல்யாண செட்டு, அப்புறம் வளைகாப்பு செட்டு, அப்புறம் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தால் அந்த செட்டு. வளைகாப்பு செட்டு பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே. ஒவ்வொரு செட்டும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த செட்டில் எந்த இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், போலீஸ் செட்டு, சின்ன பிள்ளைகளுக்குரிய சோட்டா பீம் அந்த செட்டு, அப்புறம் அரசர்கள், அது கரகாட்டம், நிறையா இந்த செட்டு செட்டாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. அப்படியே கண்ணை பறிச்சிச்சு. சரஸ்வதி இது, கிருஷ்ணர் பொம்மை, அப்புறம் வெங்கடேச பெருமாள், ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு விதமாக எவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. இது பாருங்கள், ராவணன், அடுத்து சீதை ராமன், எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் உங்களுக்கு எந்த சிலை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இவங்க பூரா என்னென்னா வெளியூர்லேருந்து வந்து தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. நான் கேட்டேன், என்ன இந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு. வெளியூர்லேருந்து இங்கே வந்து வாடகைக்கு எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. பாருங்கள், முருகப்பெருமான் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்க்கவே விதவிதமாக இருந்துச்சு. முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களோட எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து மீனாட்சி அம்மா எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் காய்கறிகள், ஒவ்வொரு பழங்கள் வந்து நம்ம வைப்போம் அந்த பழங்கள். அப்புறம் பறவைகள், யானை, பசு, நிறையா காக்கா, குருவி பார்க்கவே அழகழகாக இருந்துச்சுங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், துர்க்கை அம்மன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். குட்டி பொம்மையாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சிவன் பெருமான், கிருஷ்ணர், பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. பார்க்கவே சூப்பராக கண்ணை பறிக்குதா, எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த பொம்மையை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் கொலு வந்து எந்த இப்போ மதுரைனா மதுரையில் எந்த ஏரியாவில் கிடைக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து ஸ்ரீவிங்க போய் எங்களுக்கு ஆண்டாள் கோயில் வாசலில் தான் நிறையா பொம்மைகள் வந்து கிடைக்கும். அதனால் நான் வந்து ஆண்டாள் கோயில் வாசலில் போய் எல்லா இதுகளையும் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ராமர் சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
அப்புறம் தேவர் ஐயா இருக்கார். அப்புறம் என்ன நிறையா மனித உருவங்கள் வந்து நிறையா இருந்துச்சு. கருமாரி அம்மன் பார்க்கவே எவ்வளோ அழகழகாக இருக்குது. மீனாட்சி அம்மன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் வாராகி அம்மன் எல்லாமே பொம்மையை வந்து அப்புறம் செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. ஐயப்பன் வந்து செட்டாக வச்சுருந்தாங்க. எல்லாமே இது பூரா செட்டு செட்டாக தான் எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் அவதாரம் எடுத்தது, ஒவ்வொரு அவதாரம் எடுத்த அந்த இதையும் வச்சுருந்தாங்க. எல்லாமே செட்டாக தான் எடுக்க முடியும் அப்படின்னாங்க. எல்லாமே செட்டு செட்டாக தான் இருக்கும். எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. அப்புறம் வாராகி அம்மன் எடுத்த அவதாரங்கள். அதே மாதிரி சரஸ்வதி பூஜைக்கு சரஸ்வதி அம்மா, லட்சுமி அம்மா எடுத்த அவதாரங்கள் வந்து அப்படியே இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்கா? உங்களுக்கு இதே மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். palani rithi சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்கள் ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இப்போ ஸ்ரீவில்ல உள்ள ஏரியாவில் இருக்கிறவங்க கொலு பொம்மை வைக்கணும், கொலு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அங்கே போய் பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. அவ்வளோ அழகழகாக இருக்குங்க. அப்புறம் சர்வோதயாவில் இருந்தும் பொம்மைகள் போட்டிருந்தாங்க. நான் இப்போ இந்த வீடியோ காமிக்கிறது பூரா என்னதுன்னா சர்வோதயாவில் எடுத்த பொம்மைகள் தாங்க. எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பூரா எந்த இதுனா சர்வோதயாவில், இது பூரா சர்வோதயாக்குரிய இப்போ இதுங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா கொலு பொம்மை. இந்த ஸ்டாண்டு வந்து இங்கே சர்வோதயாவில் கிடைக்குதுங்க. அந்த 5 ஸ்டாண்டு வந்து 12,000ன்னு சொன்னாங்க. 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நிறையா பேர் வந்து அந்த கொலு ஸ்டாண்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. சர்வோதயாவில் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. அங்கே தான் நாங்கள் ஒன்று எடுத்தோம். 12,000. அந்த 5 அடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது 12,000. டிஸ்கவுண்ட் 5% கொடுக்காங்க. அடுத்து வந்து 7 அடுக்கு இருக்குது. 7 அடுக்கு வந்து 18,000ன்னு சொன்னாங்க. எல்லாமே என்னென்னா 5% டிஸ்கவுண்ட்டு தான். அதே மாதிரி இங்கே எடுக்கிற பொம்மைகள் எல்லாத்துக்குமே எத்தனை பர்சன்ட்னா 5% டிஸ்கவுண்ட் வேறு சொன்னாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பொம்மைகள் வந்து எப்போயுமே கலர் வந்து போகாது, அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் வாங்க, ரேட்டு அதிகமாக இருந்தாலுமே குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சர்வோதயாவில் அதே மாதிரி நீங்கள் பொருள்கள் வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதே மாதிரி பிள்ளையார் வந்து அழகழகாக இருந்தார். சாய்பாபா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நிறைய செட்டுக தாங்க நிறையா இருந்துச்சு. அது மாதிரி ஐயப்பன் செட்டும் இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் லட்சுமி அம்மாளும் திருப்பதியும் சேர்ந்து இருந்துச்சு சூப்பராக. அதுவும் செட்டாக தான் வாங்கணும் நாங்கள். எல்லாமே செட்டு செட்டாக தான் கேட்டாங்க, கொடுப்போம் நாங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பெருமாளும் லட்சுமி அம்மாளும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா, பார்க்கவே பளிச்சுன்னு அழகாக இருக்கா. அப்புறம் கருப்பசாமி இருந்தாங்க, பைரவர் இருந்தாங்க. அங்கே இல்லாத சாமிகளே இல்லை. பார்க்கவே அழகழகாக இருந்துச்சு. கல்யாண செட்டு, இந்த செட்டு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த செட்டு வந்து 2500 சொல்லிட்டாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த செட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Palani rithi சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.